இங்கே ஈரோடு மேற்கு தொகுதியுடைய பொறுப்பாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கிற மீனா ஜெயக்குமார் அவர்களையும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றியம், பகுதி, பேரூர், ஊராட்சி, அதே போல வார்டு கழகம், துணை அமைப்புகள், அதே போல பிஎல்ஏ டூ, பிஎல்சி, இப்படி ஒவ்வொரு பொறுப்பிலையும் இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றிக்கு மிக மிக உதவியாக இருந்த அன்பிற்குரிய சகோதரர்கள் சகோதரிகள் அத்தனை பேரையும் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன்.
ஹலோ, இருக்கீங்க?
இங்கே ஏறத்தாழ பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை, நம்முடைய தலைவர் அவர்களை சந்திப்பதற்காக இங்கே கூடியிருக்கிறீர்கள்.
கடைசி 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 வாங்க. கலைஞர் சார் விட மாட்டேங்கிறாங்களா? விட மாட்டேங்கிறாங்க.
தலைவர் அவர்கள் உங்களை நேரிலே வந்து பார்த்து உங்களை வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று அவர் கருதினார்.
ஹலோ. ஏன்க்கா? நீங்க சொல்லுங்கக்கா, உள்ள இடம் புடிச்சு வச்சிருக்காங்க.
காலம் தள்ளிக்கொண்டே போன காரணத்தால், நிறைய பணிகள் இருந்த காரணத்தால் அவர்கள் காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதற்காக இந்த ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
நான் உள்ள போகணும் சொல்லுங்க. நான் நான் பிஎல்சிங்க. நான் உள்ள போகணும்னு சொல்லுங்க.
தலைவர் அவர்களுக்கு நான் ஒரே ஒரு கருத்தை நான் சொல்லுகிறேன்.
இந்த கூடாரம் இருக்குல்ல, அந்த கூடாரத்துக்கிட்ட உட்காந்துருக்கோம் வெளில.
இடைத்தேர்தல், நம்முடைய ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் ஆரம்பித்த உடனேயே நிர்வாகிகள் வந்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் கட்சியில் இருக்கிற அடிமட்டத்தில் இருக்கிற அத்துணை நிர்வாகிகளும் பிஎல்சியாக இருந்தாலும் சரி, பிஎல்ஏ டூவாக இருந்தாலும் சரி, வார்டு கழகத்துடைய நிர்வாகிகள், பகுதி கழகத்துடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் இரவு பகலாக ஒவ்வொரு வீடாக போய் பணியாற்றினார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தலைவர் அவர்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன்.
ஆ, சைட்ல இந்த வெள்ளை கூடாரம் மாட்டம் போட்டிருக்கோம்ல, ஸ்டேஜ் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல. ஆமா ஆமா, தென்னை மரத்துக்கு. பாருங்க, முடிஞ்சா வாங்க, இல்லைன்னா அங்கேயே உட்காந்துருங்க. போறப்ப பாத்துக்கலாம்.
அது மட்டுமல்ல, இந்த தொகுதியிலே மட்டுமல்ல, இங்கே எங்களுடைய ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் இருக்கிற மற்ற ஏழு தொகுதியிலே இருந்து நிர்வாகிகள் ஒவ்வொரு பூத்திலேயும் நான்கு பேர் வீதம் வந்து இருந்து பணியாற்றினார்கள்.
தண்ணி கேன் எடு.
இவ்வளவு பெரிய வெட்ட ஒரு லட்சத்தி பதினையாயிரம் வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறது.
அங்க ஒண்ணுமே தெரியல. ம்.
ஏறத்தாழ தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே நம்முடைய வேட்பாளரை இந்த மக்கள் வெற்றி பெற செய்திருக்கிறார்கள்.
தண்ணி பாட்டில் எடு.
நாங்கள் வேலை செய்து வெற்றி பெற வைத்தோம் என்பதை விட மாண்புமிகு தலைவர் அவர்கள் செய்த அத்துணை பணிகளும் நாங்கள் போகிற பொழுது அந்த மக்களிடத்திலே பிரதிபலிப்பதை நாங்கள் பார்த்தோம். அதற்கான வரவேற்பு, அதற்கான வெற்றி தான் இந்த மாபெரும் வெற்றி என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதோடு மட்டுமல்ல, தலைவர் அவர்களை வரவேற்பதோடு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். எங்களை நம்பி ஈரோட்டில் இருப்பவர்கள் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், இந்த பணியை இந்த மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகளால், கழக தோழர்களால் செய்ய முடியும், வெற்றி பெற செய்ய முடியும் என்று நீங்கள் சொன்னீர்கள். அதே போல மற்ற எல்லா கட்சிகளும் டெபாசிட் இழக்கிற நிலையை நம்முடைய நண்பருக்குரிய சகோதரர்கள் சகோதரிகள் செய்திருக்கிறார்கள். எனவே அந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்தமைக்காக தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நான்கு ஆண்டு காலத்திலே இந்த மாவட்டத்திற்கு நீங்கள் செய்திருக்கிற பணிகளை வரிசையாக சொன்னால் மிகப்பெரிய காலம் எடுக்கும். எனவே அத்தனைக்கும் சேர்த்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிதிநிலை அறிக்கையிலையும் நீங்கள் நிறைய அறிவித்திருக்கிறீர்கள். அதற்கும் இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு தலைவர் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை அத்தனை பேருடைய சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கடைசியா நான் பேசுறேன். அதுக்கு முன்னாடி தேர்தல் பணியாற்றிய பகுதி கழக செயலாளர் சார்பாக ஒருத்தரும், வட்டக்கிளை செயலாளர் சார்பாக ஒருத்தரும், அப்புறம் வந்து தொகுதி சாரி வாக முகவர் சார்பாக ஒருத்தரும் பேசினாங்கன்னா நல்லா இருக்கும். அந்த அடிப்படையில யாரு இப்போ முதல்ல வாக முகவர் சார்பா இந்த கூட்டாய்ப்பு வந்து ஏற்பாடு பண்ணதுக்கு காரணமே, நான் வந்து ஒவ்வொரு வாக முகவர்களுக்கும் தொலைபேசி மூலமாக தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்னாடி தொடர்பு கொண்டேன். டெலி செல்போன்ல டெலி தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொண்டப்போ அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதே நேரத்தில் என்னிடத்தில் ஒரு வேண்டுகோள் மட்டும் வச்சாங்க. ஒரே ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்னா, தனிப்பட்ட முறையில் எந்த வேண்டுகோளும் வைக்கல, உங்களோட வந்து அறிவாலயத்தில் போட்டோ எடுத்துக்கணும், அந்த வாய்ப்பை எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நிச்சயமா வாங்க, எப்போ எடுத்துக்கலாம்னு சொன்னேன். இது மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பேர் கேட்டிருப்பாங்க என்கிட்ட. இது மனசுல அப்படியே நேரா நேரா அன்னைக்கு சேர்ந்துச்சு. அதனாலதான் நான் அமைச்சர்கிட்ட இருந்து முனுசாமி கிட்ட இருந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கேட்டாங்க, ஒரு நாள் நான் வந்து அழைச்சிட்டு வந்துடுறீங்களா, பாகம் ஊரில் அழைச்சிட்டு வர முடியுமா சென்னைக்கு கேட்டேன்.
பா சூப்பராக காற்று வருது. தலைக்கு மேலே வந்து ஒரு பெரிய முக்கிற மாதிரியே இருக்கு.
இல்லைங்க, அவ்வளோ பேர் அழைச்சிட்டு வந்ததுன்னா கஷ்டம், ஒரு பாகம் ஊரை மட்டும் அழைச்சிட்டு வந்தோம்னா கிளை செயலாளர் இருக்காங்க, பகுதி கிளை செயலாளர் இருக்காங்க, அவங்க வருத்தப்படுவாங்க, அதனால அவ்வளோ பேர் அழைச்சிட்டு வர முடியாது. அதனால ஒரு நாள் நீங்கள் இந்த பக்கம் வரும்போது திருமண மண்டபத்தில் ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன், அப்போ வந்து அவங்கள போட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இதுக்கு இடையில வந்து பல வேலைகள் வந்துருச்சு, பட்ஜெட் வந்துருச்சு, உடனே பல டெல்லியில இருந்து மீட்டிங் போட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு, அனைத்து கட்சி தலைவர் கூட்டத்தை கூட கூட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இப்படியே போயிட்டே இருந்தது. அப்புறம் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அதிகமாகிடுச்சு. இப்போ அங்கே வெறும் பாக முறை மட்டும் எடுக்கிட்டா தப்பாயிடும். அதனால ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பகுதி செயலாளர், கிளை வார்டு செயலாளர் சேர்த்து எடுக்கணும். அதனால் அவங்க வயசாயிட கூடாதுங்கிறதுக்காக தான் அமைச்சர் ஒரு ஐடியா பண்ணி நான் இந்த மாதிரி வீடியோ கான்ஃபரன்ஸில் ஒரு நாள் கூட்டி வைக்கிறேன், நீங்கள் வீடியோ கான்ஃபரன்ஸ் வந்து அவங்க நன்றி சொல்லுங்க, அது போதும், அதிலே திருப்தி ஆகிடுவாங்கன்னு சொன்னாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் எப்போ சென்னைக்கு வந்தாலும் அறிவாலயத்தில் வந்து நான் இருக்கும்போது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நிச்சயமான வாய்ப்பு உண்டு. எத்தனை பேர் இருந்தாலும் நான் எடுத்துக்கிறேன், அதில் எந்த குறைவும் இல்லை. அதனால் அதை பற்றி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால முதல்ல பாக முகவர் சார்பா யாராவது ஒருத்தர் பேசுனா நல்லா இருக்கும். யாரு பேசுறா?
பாக முகவர் சார்பாக வினோத் அவர்கள் இங்கே உரையாற்றுவார்கள்.
அடுத்தது கிளைக்கழக செயலாளர் சார்பா
அண்ணா வணக்கங்க. மாண்புமிகு இதய
ஒட்டச்செயலாளர் மைக் இறங்கிங்க.
மாண்புமிகு இதய தெய்வம் தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தளபதி அண்ணன் அவர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு அண்ணன் துணை முதலமைச்சர் எழுச்சி நாயகன் அவர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு அண்ணன் சு முத்துசாமி அவர்களுக்கு வணக்கம். அண்ணா, என் பேர் வந்துங்க எஸ்பி வினோத் என்கிற தாமோதரங்கண்ணா. ஈரோடு கிழக்கு தொகுதியில் பெரிய சேமூர் பகுதி இருபத்தி ஒன்றாவது வார்டுலைங்கண்ணா எழுபத்தி எட்டாம் நம்பர் பூத்தில் வந்துங்க பிஎல் டூவாக நான் இருக்கிறேனுங்க. நானுங்க எனக்கு கீழே எட்டு பேருங்க பிஎல்சியாக இருந்தாங்க. கடுமையாக நாங்கள் வேலை செஞ்சுங்கண்ணா எங்கள் பூத்துலைங்கண்ணா. அதிக ஓட்டு வாங்கி.
உங்கள்கிட்ட நான் போன்ல உங்கள்கிட்ட நான் செல்போன்ல பேசுனேன்னா
ஆமாங்கண்ணா, நீங்கள் பேசுனீங்கண்ணா.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ரைட் ரைட் சொல்லுங்க.
ஆமாங்கண்ணா.
ரைட் ரைட் சொல்லுங்க சொல்லுங்க.
அதிக ஓட்டு வந்துங்கண்ணா எங்கள் பூத்தில் நாங்கள் வாங்கி கொடுத்தோங்கண்ணா. அதில் வந்துங்க நாம் தமிழருக்கு எட்டே ஓட்டு தான் விழுந்ததுங்க. கடுமையாக நாங்கள் வேலை செஞ்சோங்கண்ணா. எங்கள் உழைப்புக்கு வந்துங்க எங்கள் மாவட்ட செயலாளர் முத்துசாமி அண்ணன் வந்துங்க இரவும் பகல் பார்க்காத வேலை செஞ்சு கொடுத்தா அப்படிங்க. எங்கள் மாநகர செயலாளர் மு சுப்பிரமணியம் அவர்களுக்கு இரவு பகல் பார்க்காத எங்களை கடுமையாக வந்து வேலை செஞ்சு கொடுத்தா அப்படிங்கண்ணா. கடந்த நாலு வருஷமா வந்துங்க நம்ம ஆட்சி பொற்கால ஆட்சியாக இருக்குதுங்கண்ணா. அதே மாதிரி பெண்களுக்கு வந்துங்கண்ணா பயன்படுற மாதிரிங்க உரிமை தொகை வந்துங்க கிடைச்சிருக்குதுங்கண்ணா. விடியல் பயணம் திட்டத்தை வந்துங்க கொடுத்துருக்கிறீங்க. கல்லூரி மாணவர்களுக்கு புதுமை பெண் திட்டத்தை செஞ்சு கொடுத்துருக்கிறீங்க. மகளிர் பயனடைகிற மாதிரி எல்லா திட்டத்தையும் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கிறீங்கண்ணா. ரொம்ப சந்தோஷங்க, சிறப்பாக இருக்குதுங்க. அது போகங்கண்ணா ஈரோடு சோலார் பஸ் ஸ்டாண்ட் நிலையத்தை அமைச்சு கொடுத்துருக்கிறீங்க. சிஎன் சிஎன் சி காலேஜ் கல்லூரி கலைக்கல்லூரியை எங்களுக்கு பயன்படுற மாதிரிங்க ரொம்ப வருஷ காலமாக வந்து அரசு கல்லூரியாக எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கிறீங்க. ஈரோடு மாநகர ஈரோடு மாநகர செயல்பாடு செயல்பாட்டுக்குங்க மாண்புமிகு துணை முதலமைச்சர் எங்கள் அண்ணன் அவர் அவர் வந்துங்க சோலார் சோலார் உள்ள விளையாட்டு அரங்கத்தை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பெரிய பெரிய அளவில் காய்கறி மார்க்கெட்டு எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. மக்கள் வந்துங்க நம்ம ஆட்சியை வந்துங்க சொல்லும்போது அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்குதுங்க. எங்க பார்த்தாலுமே உங்க தளபதி இப்படி செய்யற அப்படி அப்படி செய்யற அப்படின்னு சொல்லும் போதுங்க எங்களுக்கு ஒரு சிறப்பா இருக்குதுங்க. நான் உங்களை பார்க்க என்னால் பேசவே முடியலைங்க, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குதுங்கண்ணா. எங்க ரொம்ப ஆசையா இருக்குது.
பாரு, செமையா சமாளிக்கிறாரு.
உங்களை பார்த்தா வந்து எங்களுக்கு ஒரே துடிப்பா இருக்குதுங்க.
பாரு எப்படி
என் ஒரு தொண்டனோட ஒரு இது வந்துங்க உங்ககிட்ட தான் நாங்க கத்துக்கணுங்க நிறையாங்க. ஆமாங்க, நாங்க வாழும் வாழும் வரை வந்து திமுக தான் நாங்க இருப்போம், திமுக தான் உழைப்போங்க.
சமாளிக்கிறாப்ல.
இந்த ஈரோடு அடுத்த இருபத்தி ஆறுலங்க ஈரோடு தொகுதியிலைங்க அதிக வாக்கா வா வாக்குகள் நாங்கள் வித்தியாசத்தை வந்து நம்ம ஜெயிச்சு அடுத்து இருபத்தாறு நாம தான் வெற்றி பெறுவோங்கண்ணா. நாங்க உறுதி கூறுங்கண்ணா, நாங்க உங்களுக்காக உழைப்போங்க, நாங்க உங்களுக்காக தான் இருப்போம். இந்த திராவிட திராவிட கழகம் தான் எங்களுக்கு உயிர், எங்களை மூச்சுங்க எங்களுக்குங்க.
நன்றி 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 நன்றிங்க. அடுத்தது.
அடுத்து வார்டு கழகத்துடைய சார்பாக நத்தர் அலி அவர்கள் இங்கே உரையாற்றுவார்கள்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் குடும்ப தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் ஈரோடு மாநகரம் சூரியம்பாளையம் பகுதி ஏழாவது வட்ட செயலாளராக கடந்த பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன். நடைபெற்ற ஐந்து தேர்தல்களிலும் அதிக வாக்குகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். அதை தங்களிடத்தில் நேரிலே கூட நான் அதை பதிவு செய்திருக்கிறேன். நீங்கள் இந்த தொகுதியை பொறுத்தவரை இங்கு சிறுபான்மை மக்களும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அருந்ததிய சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடும், இதே ரம்ஜான் மாதத்தில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் கல்வி வேலை வாய்ப்பில் இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடும் வழங்கி, அதே போல ஹஜ்ஜு புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமிய மக்களுக்கு உதவித்தொகை வழங்கியும் பல சாதனைகளை செய்திருக்கிறீர்கள்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் யூடியூப்ல போடுறதுக்கு.
நீங்கள் ஆட்சிக்கு வருகின்ற நேரத்திலெல்லாம் இஸ்லாமிய மக்களுக்கு அரணாக இருந்து நீங்கள் பணியாற்றி இருக்கிறீர்கள். அதே போல ஒரே ஒரு நிகழ்வு, மறைந்த மரியாதைக்குரிய மா காயிதே மில்லத்தவர்கள் இறக்கின்ற தருவாயில் தலைவர் கரங்கள் அவர்களை கரத்தை பிடித்து கொண்டு இந்த சமுதாயத்தை உங்களை நம்பி நான் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் மறைந்து விட்டார்கள். அந்த அவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு காயிதே மில்லத்தவர்களுக்கு கொடுத்த
அனைத்தும் உதிரிகளாக வந்தாலும் கூட்டமாக சேர்ந்து வந்தாலும் கொள்கை உயிரென்று அதனை காத்திட முடிவெடுத்தவரே, தமிழர்களுக்காக போராடும் தமிழ்நாட்டின் தலைமகனே, உங்களுக்கு என்னுடைய வணக்கம் மட்டுமல்ல, கோடானு கோடி நன்றியை எங்களுடைய கிழக்கு தொகுதி மக்கள் சார்பிலும் எனக்காக உழைத்த அத்துணை நல்ல உள்ளங்கள் சார்பாகவும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பேரன்பு கொண்ட கழகத்தினுடைய தலைவர் அவர்களே, இந்த இயக்கம் மாபெரும் இயக்கமாக இன்றைக்கு இந்தியாவே போற்றுகின்ற, இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவிலே இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற நீங்கள் ஒரு சாதாரண ஒரு தொண்டனுக்கு, இன்னும் சொல்ல போனால் இரண்டாயிரத்து பதினாறிலே உங்களை நம்பி உங்கள் பாதத்திலே வந்து நின்ற என்னை, நான் இருக்கிறேன், என்னை நம்பி கேட்டவர்கள் யாரும் இல்லை, நான் இருக்கிறேன், பார்த்துக் கொள்கிறேன் போ என்று சொல்லி என்னை அனுப்பி வைத்து, ஈரோட்டிலே முத்துசாமி இருக்கிறார், அவர் பார்த்துக் கொள்வார், அவரோடு இணைந்து பணியாற்றுங்கள் என்று சொல்லி எனக்கு அவரோடு இணைய வைத்து, என்னை அவருடனே பயணிக்க வைத்து, இன்றைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்னிலே சட்டமன்ற தேர்தலில் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தால் கூட இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இன்றைக்கு ஈரோடு மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகமே என்னை திரும்பி பார்க்க வைத்த என் உயிரினு மேலான என் தலைவரே, உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன் என்றே தெரியவில்லை. அதோடு மட்டுமல்ல தலைவர் அவர்களே, எங்களுடைய ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரத்து பதினாறிலே நான் சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்ட பொழுதும் சரி, இன்றைக்கு போட்டியிடுகின்ற பொழுதும் சரி, எங்களுடைய தொகுதியை சார்ந்தவர் மட்டுமல்ல, இங்கே அமர்ந்திருக்கிறார்களே எங்களுடைய அண்ணன்மார்கள் மாநில நிர்வாகிகள், இங்கே அமர்ந்திருக்கிறார்களே மாவட்ட நிர்வாகிகள், மாநகர நிர்வாகிகள், என்னுடைய உடன்பிறவா சகோதரர்கள், பகுதி கழகத்துடைய செயலாளர்கள், வட்ட கழகத்துடைய செயலாளர்கள், பிஎல்ஏ டூ என்று சொல்லக்கூடிய பாகத்துடைய வாக்குச்சாவடியுடைய முகவர்கள், பிஎல்சி என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்கள் என்று சொல்லி ஒட்டுமொத்த கழகமும் இந்த தொண்டனுக்காக நீங்கள் அறிவித்தீர்கள் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக எனக்காக எதையும் எதிர்பார்க்காமல் இங்கே வேலை செய்து என்னை மிகப்பெரிய வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். என் வாழ்க்கையில் மட்டுமல்ல, என் நான் மட்டுமல்ல, என்னுடைய குடும்பம் மட்டுமல்ல, என்னுடைய சந்ததியே உங்களை மறக்காது என்பதை இந்த நேரத்திலே அறுதியிட்டு உறுதியிட்டு சத்தியம் செய்து கூறுகிறேன். ஏன் என்று சொன்னால் தலைவர் அவர்களே, பத்தாண்டு காலம் யாரை நம்பி சென்றாய் என்று சொல்லி ஏளனமாக கேலியும் கிண்டலுமாக என்னை நக்கலடித்து கனையாடி செய்தவர் மத்தியிலே நான் இருக்கிறேன் இந்த சந்திரகுமாருக்காக என்று சொல்லி எனக்காக இன்றைக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறீர்களே. இரண்டாயிரத்து பதினாறிலே வெற்றி வாய்ப்பு இழந்து அது என்னுடைய தோல்வியாக பார்க்கிறேன். ஆனால் இன்றைக்கு ஒரு லட்சம் வாக்குகளுக்கு குறையாம பக்கத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த உதயசூரியன் சின்னம் வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் இதற்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான் என்பதை நான் மறக்க மாட்டேன். அதே போல தலைவர் அவர்களே, இங்கே என்னுடைய உடன் பிறந்த தம்பியாக அவருள் ஒருவராக என்னை ஏற்றிக்கொண்டு இந்த தேர்தலிலே என்னோடு நான் நடக்கின்றேன். ஏன் என்று சொன்னால் நான் வேட்பாளர், எல்லா பகுதிக்கும் நட என்று சொன்னீர்கள், உங்களுடைய அறிவுரை ஏற்று நடந்து. ஆனால் எனக்காக என்னோடு சேர்ந்து அண்ணன் முத்துசாமி அவர்கள் மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்து அத்துணை நிர்வாகிகள் நடந்து வந்து வாக்கு கேட்டு எனக்கு கொடுத்த இந்த வெற்றியை, மிகப்பெரிய வெற்றியை என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன் என்று சொல்லி இறுதியாக ஒரே ஒரு கருத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். தலைவர் அவர்களே, பெரியார் கண்ட திராவிடத்தை, அண்ணா கண்ட லட்சியத்தை, கலைஞர் உருவாக்கிய எழுச்சியை கட்டி காக்கும் காவலனே, திராவிடம் தந்த திருமகனே, தமிழினம் தந்த தவப்புலவனே, உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
இல்லை
எனக்காக உழைத்த அத்தனை பேருக்கும் உங்கள் முன்னால் நின்று என்னுடைய நன்றியை பணிவோடு தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்பீடு வந்தது தெரியல, போனது தெரியல, போனது தெரியல.
பா ஸ்பீடு செம ஸ்பீச்சு.
பட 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 பட.
ஸ்பீச்சுன்னு எப்படி இருக்கணும் தெரியுமா?
சார், நான் நான் பேசிடலாமாண்ணே?
ஸ்பீச்சுன்னு எப்படி இருக்கணும்?
இல்ல, ஏதோ சரவெடி வெடிச்ச மாதிரி இருக்குது.
அதான் ஸ்பீச்சுன்னு எப்படி இருக்கணும்?
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், நம்முடைய கட்சியுடைய தலைவர் அவர்களை நமக்கு வாழ்த்துரை வழங்கும்படி உங்கள் அத்தனை பேருடைய சார்பாக வேண்டுகோளாக வைக்கிறேன்.
வாழ்த்துறையில் உங்களுக்கு நன்றி சொல்ல தான் வந்திருக்கிறேன். ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி பெற்றதற்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய கூட்டத்திலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், மாண்புமிகு அமைச்சர் அன்புக்குரிய முத்துசாமி அவர்களே, அன்புக்குரிய நல்லசிவம் அவர்களே, அன்புக்குரிய தோப்பு திரு தோப்பு வெங்கடாசலம் அவர்களே, கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கழகத்தின் உயர்நிலை செயற்திட்ட குழு உறுப்பினருமான கந்தசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாசலம் அவர்களே, தம்பி செந்தில் உள்ளிட்ட ஒருங்கிணைந்த ஈரோடு மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே,
சிட்டி ரோபோ மாதிரியே இருக்காரு. சிட்டி ரோபோ மாதிரியே இருக்காரு.
தொகுதி பார்வையாளர் திருமதி மீனா ஜெயக்குமார் அவர்களே,
நாமளே கிளம்பிட்டோமா?
தேர்தல் வெற்றிக்கு அயராது பாடுபட்டிருக்கக்கூடிய நம்முடைய பாக முகவர்களே, செயல் வீரர்களே,
அங்கதான் நிக்குது.
பகுதி கழக, வட்டக்கழக, ஒன்றிய கழக, மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே,
சரி, வண்டி போகாதா?
பல்வேறு அணிகளை சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே,
வழி தெரியாது.
நம் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
ஹலோ,
ஆள் போல் தழைத்து
சொல்லுங்க.
தமிழ்நாட்டையும் தமிழினத்தையும்
சொல்லுங்க மேம்.
முன்னேற்றிட
ம்
அல்லும் பகலும் உழைத்து
மேம், அவங்க கொஞ்சம் வெளில போயிருக்காங்க.
வேல் போல் பாய்ந்து
நாங்கள் ஒரு சின்ன மீட்டிங்கில் இருக்கோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்புறம் கூப்பிட்றீங்களா மேம்?
எதிரிகள் படையை தோற்கடிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் வீரர்கள்
நான் அட்மிஷன் போடணுமா வேண்டாம்?
பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் வளர்த்தெடுத்த எனது அருமை உடன்பிறப்புகள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்த சமயம் நான் உங்ககிட்ட தொலைபேசியில் பேசுகிற போதே தேர்தல் முடிஞ்ச உடனே உங்களை எல்லாம் சந்திக்கிறேன் என்று சொல்லியிருந்தேன்.